அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இன்றைய ஜிம்மா தினத்தில் அனைவரும் ஜிம்மாவை அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னபடி நிறைவேற்றி அதற்குரிய நன்மைகள் அனைத்தையும் பெற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது நபிமார்களின் வரலாறு பாகம் பத்தொம்போது. இந்த காணொலியில் நபிமார்கள் அனைவருமே கடுமையான துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை பற்றி ஒரு சிறிய விளக்கம். இதுவரை நாம் கண்ட தொடர்களில் நபிமார்களுடைய இலக்கணங்களை தொடராக நம்ம பார்த்து வந்தோம். மனித தன்மைகள் எடுபட்டவர்களாக எந்த நபிமார்களும் அனுப்பப்படவில்லை. அவர்கள் நூறு சதவீதம் முழுக்க முழுக்க நபி என்பவர்கள், நபிமார்கள் மனிதர்களாகத்தான் இருந்தார்கள் என்பதை பற்றி ஒவ்வொரு தொடரிலையும் ஒவ்வொரு தலைப்பில் நம்ம அதுக்குரிய விளக்கங்களை நம்ம பார்த்து வந்தோம். நபிமார்களுடைய இலக்கணங்களின் இந்த தொடரில் இறுதியாக இந்த காணொலியில் சில முக்கியமான அம்சங்களை பார்த்துவிட்டு அடுத்தபடியாக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுக்கு நம்ம செல்வோம். இவ்வளவு இது பத்தொன்பதாவது பாகம். இதற்கு முன்னால் பதினெட்டு பாகங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த பதினெட்டு பாவங்கள் பாகங்களையும் சரியாக அனைத்து காணொலியும் செவியுற்று உணர்ந்து கொண்ட மக்களுக்கு தெளிவாக தெரியும், நபிமார்களாக அனுப்பப்பட்டவர்கள் யாரும் மனித தன்மைகள் எடுபட்டவர்களாக, மனித தன்மைகளுக்கு அப்பாற்பட்டவர்களாக இல்லவே இல்லை. நூறு சதவீதம் முழுக்க முழுக்க அவர்கள் மனிதர்களாகத்தான் இருந்தார்கள் என்பதையெல்லாம் அதற்குரிய ஆதாரங்களோட நம்ம பார்த்தோம். இதில் இறுதியாக நம்ம அதாவது மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வது முக்கியமான அம்சங்களை. அதில் நபிமார்கள் போதித்த அடிப்படை கொள்கையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. முதல் மனிதர் ஆதம், முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறுதி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் அடிப்படை கொள்கையில் அவர்கள் போதித்த அந்த கொள்கையை, அந்த போதனையில் அடிப்படை கொள்கையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. லா இலாஹ இல்லல்லா என்பதில் வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன்தான் அனைத்துக்கும் சொந்தக்காரன், அனைத்து அதிகாரமும் அவன் கையில் தான் இருக்குது என்பதை பற்றியெல்லாம் கொள்கை சம்பந்தமான விஷயத்தில் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. ஆனால் வணக்க வழிபாடுகள் சம்பந்தமான சில விஷயங்களில் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அடுத்த நபிமார்கள் வரும்பொழுது சில மாற்றங்களை எல்லாம் செய்திருக்கிறான். அந்த மாற்றங்கள் என்னென்ன என்பதையெல்லாம் இனி நபிமார்கள் வரலாறுல நம்ம பார்க்கும்போது அதோடைய தொடரை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அது முதல்ல நம்ம பதிவு செய்து கொள்ள வேண்டியது, அடிப்படை கொள்கையில் நபிமார்களுக்கு மத்தியில் எந்த மாற்றமும் இல்லை, ஒரே கொள்கை தான். அல்லாஹ் ஒருவன், அவன்தான் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்றான், அவனை மட்டும்தான் நாம் வணங்க வேண்டும், அவனை மட் அவனிடம் மட்டும்தான் நாம் பிரார்த்திக்க வேண்டும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அது கடுமையான பெரும் பாவம். அவருக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான், அவர்கள் முழுமையாக நரகத்தில் தங்கக்கூடியவர்கள் என்பதை பற்றியெல்லாம் தெல்ல தெளிவாக நம்ம அந்த கொள்கையில் உறுதியாக சொன்னாங்க, எந்த மாற்றமும் இல்லை. வணக்க வழிபாடுகள் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு சில மாற்றங்கள் என்ன, ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குழந்தையை பெற்றெடுத்துக்கிட்டு வரும் பொழுது அந்த மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு நீயா இப்படி அந்த மாதிரி கேட்கக்கூடிய நேரத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க, இன்னி சேயுமின், நான் வந்து நோன்பு வச்சிருக்கிறேன், அதனால் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி செய்கையில் தான் குழந்தைகிட்ட செய்கை காட்டுறாங்க, குழந்தைய கேளுங்கன்னு. அவர்கள் எல்லாம் குழந்தை எப்படி பேசும் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. உடனே நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கை குழந்தையாக இருக்கும்போதே பேசினார்கள். இப்போ இதில் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே அந்த சமூகத்தில் அவர்களுக்கு நோன்பு வச்சிருக்கிறது வந்து பேசவும் மாட்டேங்கிற மாதிரியான ஒரு இதுவும் இருந்திருக்கு போல் இருக்கு. இப்போ நமக்கு பேச மாட்டோம், பே பேசக்கூடாது, நோன்பு வச்சிருந்தோம்னா பேசக்கூடாதா? மாற்றம் இருக்கா இல்லையா? உதாரணத்துக்கு தான் இது. இது மாதிரி ஒவ்வொரு நபிமார்களுக்கு மத்தியில் உணவுகள் சம்பந்தமான இதில் முதல்ல எடுத்துக்கோங்க, முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இன்றைக்கு நாம் வந்து நம்மளுடைய சகோதரியை, நம் கூட பிறந்த சகோதரியை நாம் திருமணம் பண்ண முடியுமா? முடியாது. இது நமக்கு உள்ள சட்டம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலை என்ன? அவர்களுக்கு துணையாக அல்லாஹ் தாலா ஒரு பெண்ணை படைச்சு கொடுத்துட்டான். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க, அவங்க சந்ததிகள் வந்துச்சா இல்லையா? இப்போ அவங்களுடைய மகன் மகளுங்க ரெண்டு பேரும் தானே திருமணம் பண்ணியிருக்க முடியும்.
வேற யார் பண்ண முடியும்? அப்போ அது அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்டு இருந்துச்சா இல்லையா? அப்போ அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நபிமார்கள் வரும்பொழுது அவர்களுக்கு சட்டத்திட்டங்களை கடைபிடிக்க வேண்டிய சட்டத்திட்டங்களை அல்லாஹ் மாற்றி அமைத்திருக்கிறான் என்பதை என்ன நம்ம ஒரு மேம்போக்காக புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அப்போ கொள்கையில் எந்த மாற்றமும் கிடையாது. என்ன வணக்க வழிபாடுகளில் சில மாற்றங்கள் இருந்திருக்கின்றன அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இது நபிமார்களுடைய இலக்கணங்களில் முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய என்ன இறுதியான விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக இப்போ நாம் மனிதர்களாக வாழக்கூடிய நாம், அது பணக்காரனாக இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் சரி, மனிதன் என்று சொன்னால் ஏராளமான கஷ்டங்களை, துன்பங்களை, பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியவனாக, எதிர்நோக்கக்கூடியவனாக என்ன இருக்கிறோம். அல்லாஹ் அப்படி தான் படைச்சிருக்கிறான். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு துன்பமும் இல்லாமல், எந்த ஒரு கவலையும் இல்லாமல் எந்த மனிதனையும் அல்லாஹ் படைக்கவில்லை. அது நபிமார்களாக இருந்தாலும் சரி, என்ன சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்கள் கடுமையான துன்பங்களை அனுபவிக்கிறாங்க, கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க, வறுமையில் கடந்து திண்டாடுறாங்க. என்ன உடல் ரீதியாக கை ஊனமுறுறது, கால் ஊனமுறுறது, கண் இல்லாமல் இருக்கிறது, நாவு வாய் பேச முடியாமல் இருக்கிறது, செவிடர்களாக குருடர்களாக இருக்கிறது, இப்படி ஏராளமான துன்பங்களை மனிதர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பட்டியல் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அனைத்து விதமான எந்த ஒரு துன்பத்துக்கும், எந்த ஒரு கஷ்டத்திற்கும், எந்த ஒரு நஷ்டத்திற்கும் ஆளாகாத மனிதன் யாரும் கிடையாது. அவன் பணக்காரனாக இருந்தாலும் அவனுக்கும் ஒரு பிரச்சனைகள் இருக்குது, ஏழையாக இருந்தாலும் அவனுக்கும் பிரச்சனை இருக்குது. மனிதனாக பிறந்துட்டா பிறந்ததுலேருந்து மரணிக்கிற வரலையும் பல விதமான பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் மனிதன் வாழ வேண்டி இருக்குது. இப்படி தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நபிமார்களுடைய வரலாற்றில் திருமறை குரானிலிருந்தும் நபிகள் நபிமொழிகளிலிருந்தும் தெல்ல தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படி இதை தெரிந்து கொண்டதினால் ஏன்னா நபிமார்களுடைய வரலாறுங்கிறது நமக்கு பாடம். அதில் எல்லாம் என்ன சொல்கிறான், நமக்கு பாடம் இருக்குது, படிப்பினைகள் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த வரலாறுகளை நாம் அறிந்து கொள்வதன் மூலம் எப்படிப்பட்ட படிப்பினைகளை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனைன்னு வந்து அப்படியே ஆடி போயிடலாமா? கஷ்டம் என்னும் துன்பங்கள் வரும்பொழுது அப்படியே நிலை குலைந்து போயிடலாமா? எப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாகிறாங்க? ஒரு கடன் தொல்லைங்க, தேவையில்லாமல் கடனை இவங்களே வாங்கி கொண்டு கடன் சுமையை சுமந்து கொண்டு கடன் தொல்லையின் கால காரணமாக குடும்பமே விஷத்தை எதையாவது சாப்பிட்டுட்டு தற்கொலை செய்து கொள்கிற அளவுக்கு மனிதன் இருக்கிறான். ஏன்னா கஷ்டங்கள் வரும்பொழுது, ஒரு துன்பங்கள் வரும்பொழுது தன்னை அழித்து கொள்ளக்கூடிய நிலைக்கு மனுஷன் இருக்கிறான்.
கடவுளையே நிராகரிக்கக்கூடிய அளவுக்கு மனுஷன் இருக்கிறான். ஒரு கஷ்டம் வந்தது, துன்பம் வருது, இறைவனின் புறத்திலிருந்து அனைத்துமே சோதனைகள் தான். அல்லாவை நம்பக்கூடிய நூறு சதவீதம் அல்லாவுக்கு அடிப்பணிக்கூடிய அடியார்களுக்கு தான் அதிகமான சோதனைகள் என்பதையெல்லாம் நபிமார்களுடைய வரலாறுல அல்லாஹ் அல்லா திரு திருமறை குர்ஆன்ல நமக்கு ஏராளமான சம்பவங்களை எடுத்து சொல்கிறான். அப்படி ஒரு துன்பம் வந்துட்டா எப்படி காபீராகக்கூடிய குஃபுருக்கு குஃபுரு என்ற நிலைக்கு போகக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் இருக்கிறார்கள். இறைவனை நிராகரித்து விடுகிறார்கள். இறைவனுடைய சட்டத்திட்டங்கள், அவனுடைய ஆளுமை, ஆற்றல், அதிகாரம் அனைத்தையும் புறந்தள்ளி விடுகிறார்கள். தனக்கு தேவையான ஒன்று கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இவன்லாம் ஒரு அல்லா வாங்குறாங்க, கொஞ்ச நாளைக்கு தொழுது வணங்கி நல்ல பிள்ளையாக இருந்துக்கிட்டு இருப்பார். அவருக்கு ஒரு கஷ்டம் பிரச்சனைன்னு வரும்போது அல்லாவது குள்ளாவது போங்கடா அப்படின்ட்டு என்ன அவர் அவர் வழிக்கு போக ஆரம்பிச்சிடுவார். இப்படியெல்லாம் மனிதர்கள் அதிகமாக பிரச்சனைகளை காணும் பொழுது, துன்ப துயரங்களை காணும் பொழுது, தங்களுக்கு சோதனைகள் நிகழும் பொழுது எல்லாம் அப்படியே தடம் புரண்டு நாம் யார் என்பதை மறந்து, இறைவன் யார் என்பதை நமது இறைவனையே முற்றிலும் மறந்து தான் தோன்றித்தனமாக நடக்கக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் போய்விடுகிறார்கள். இவை அனைத்திற்கும் முழுக்க முழுக்க காரணம் சைத்தானுடைய ஆதிக்கம்தான். குறிப்பாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இந்த உலகத்தை பற்றி சொல்லும் பொழுது என்ன, கலக்கல் மவுத் வல் ஹயாத் லி எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹசனு அமலா. உங்களுக்கு இந்த வாழ்க்கையை ஏற்படுத்தியிருக்கிறோமே, இந்த வாழ்க்கையும் அதாவது பிறந்தத்திலேருந்து மரணிக்கிற வரலையும் இடைப்பட்ட இந்த வாழ்க்கை இருக்க, இது முழுக்க முழுக்க நீங்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, நல்லதை தேர்வு செய்கிறீர்களா தீயதை தேர்வு செய்கிறீர்களா என்பதை பற்றி சோதிப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையை நாம் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அப்போ நமக்கு கொடுத்துருக்கிற இந்த வாழ்க்கை இல்லையா, உயிரை கொடுத்து குழந்தையாக பிறக்க வச்சு நம்ம வாழ்வதற்கான இந்த உலகத்தையும் நமக்கு தயார் செய்து வைத்து அதில் ஏராளமான சோதனைகளை தந்து பிறகு நமக்கு மரணம் என்ற நம்ம வாழ்க்கையுடைய உலக வாழ்க்கையுடைய என்று மரணம், இந்த மரணம் வரலையும் அந்த வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்திருப்பது எதற்காக என்றால், உனக்கு சொர்க்கணம் கொடுக்கணுமா நரகம் கொடுக்கணுமா, உன்னை நல்லவர்களில் சேர்க்கணுமா தீயவர்களில் சேர்க்கணுமா, உனக்கு அனைத்தையும் உனக்கு தேவையான அனைத்தையும் தந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றலை தந்து பார்ப்பதற்கான பார்வை புலனை தந்து கேட்பதற்கான செவி புலனை தந்து என்ன ஐம்புலன்களையும் அல்லாஹ் வழங்கி நமக்கு வாழ்வாதாரம் ஒரு நூறு வருஷமோ ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ எழுபது வருஷமோ நாற்பது வருஷமோ நமக்கு வழங்கி அந்த வாழ்க்கையில் நீ நல்லவனாக வாழ்கிறாயா, தீயவனாக கெட்டவனாக வாழ்கிறாயா, நல்லதை தேர்வு செய்கிறாயா, தீயதின் பக்கம் போகிறாயா, அல்லாவுக்கு கட்டுப்படுகிறாயா, சைத்தானுக்கு கட்டுப்படுகிறாயா என்பதையெல்லாம் சோதிப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை என்பதை அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டான். சரி, இதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு நம்ம தான் எதையுமே குரான்லேருந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான் நமக்கு, அது நமக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை அப்படிங்கிறது எங்கே பழங்குறோம் இல்லையா? அடிக்கடி நம்ம சொல்கிற மாதிரி எப்போவாவது நேரம் கிடைக்கும் போது தெரியாத பாஷையில் ரெண்டு மூணு வார்த்தைகளை ஓதுறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டா அதை தூக்கி வச்சு ஒரு நாலஞ்சு பக்கமோ பத்து பக்கமோ ஏதோ புரட்டிட்டு வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. நம்ம முஸ்லீம் ஆகிட்டோம், நம்ம கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம், சொர்க்கத்துக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நினைப்பை சைத்தான் போட்டு வச்சுருக்கிறான். அதனால் அவர்களுக்கு அல்லாஹ் திருமறை குர்ஆனில் என்ன சொல்கிறான், அதுக்கு விளக்கம் கொடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி விளக்கி நமக்கு கூறியிருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. அதை தெரிந்து கொள்ளணுங்கிற ஒரு ஆர்வமும் கிடையாது. சரியா? சிம்பிளாக இத்தனை வாட்டி நம்ம சொல்கிறது, சமூக வலைதளங்களில் நம்ம சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். உலகம் ஃபுல்லாக நம்ம என்ன பிரிந்து கிடக்கிறோம். அவ்வளவு பெரிய அல்லாஹ் ஒன்றிணைக்கக்கூடிய அளவில் இன்றைக்கு நமக்கு சமூக வலைத்தளங்களில் என்ன அருமையான ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். எங்கே இருந்தாலும் சரி, எந்திரிச்ச உடனே ஒரு செகண்டில் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு, தான் குடும்பத்தார்களை பேசுகிற அளவுக்கு, அல்லது மெசேஜ் அனுப்புகிற அளவுக்கு, உடனடியாக அவர்கள் பார்த்து விட்டு நமக்கு ரிப்ளை தர்ற அளவுக்கு இன்றைக்கு அல்லாஹ் தாலா அற்புதமான ஒரு உலகத்தில் நம்மளை வாழ செஞ்சிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய, அனைவருக்கும் கடமையை செய்யக்கூடிய அளவுக்கு உள்ள ரொம்ப லேசான முறையில் இருக்கக்கூடிய ஒரு கடமை, முப்பது தரஜாக்களை முப்பது மார்க் அல்லாவிடமிருந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான வாக்கியம் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து. இதை எத்தனை பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சொன்னவங்களுக்கு எத்தனை பேர் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இது இஸ்லாம் இல்லையா? இதான் நீங்க கற்றுக்கொண்ட இத்தனை வயசு வரலையும் உங்களுக்கு ஐம்பது வயசு இருக்கலாம், இருபது வயசு இருக்கலாம், பதினஞ்சு வயசு இருக்கலாம், இதை செவியிடக்கூடியவர்கள் ஏன் நூறு வயசு கூட இருக்கலாம். உங்க வாழ்க்கையில என்ன இஸ்லாத்தை நீங்க கத்துக்கிட்டீங்க, அதை எப்படி நீங்க கடைபிடிக்கிறீங்க சிந்திக்க வேணாமா? இல்லை. அதனால்தான் நம்ம வந்து மீண்டும் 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 வந்து கிடைக்கிற சான்ஸ் எல்லாம், கிடைக்கிற நேரத்தை எல்லாம் மனிதர்கள் ரொம்ப அலட்சியமாக இருக்கிறாங்க. சைத்தானுடைய ஆதிக்கம் மிகவும் மேலோங்கி இருக்குது. அதனால் எப்படியாவது நம்மளால் முடிஞ்சதை செஞ்சிருவோம். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவன் கொண்டு போய் சேர்ப்பான். இதன் மூலம் நாலு பேர் ஒரு தெளிவை பெறுவாங்க என்ற ஒரு நப்பாசையில், அதற்குரிய கூலி நமக்கு தெளிவாக அல்லாஹ் கொடுத்துருவாங்கிற ஆசையில், எதிர்பார்ப்பில் இந்த மாதிரி பணிகளை அதிகமான சகோதரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எத்தனை சதவீதம் நம்ம மதிப்பளிக்கிறோம்?
ஒரு போட்டோ மெசேஜ் பார்த்தா செல்போனில் டேட்டா தீர்ந்து போயிடுமா, டேட்டா கம்மியாக இருக்குதான், செலவாயிடுமா. ஒரு மார்க்க பதிவை, ஒரு ஆர்டிக்கலை தெளிவாக எல்லாத்தையும் சிம்பிளாக சொல்ல முடியாது ஒத்த வரியில. அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனங்கள் ஆதாரத்தோடும் ஹதீஸோடு ஆதாரத்தோடும் நம்ம சொல்லணும்னா அதுக்கு சில வாக்கியங்கள் அமைக்கப்பட வேணும். சிம்பிளாக போட முடியாது. சில பேர் என்ன பார்ப்பாங்க, என்ன பெரிய நீண்ட இதாக இருக்குது, ஆர்டிக்கல் ரொம்ப பெருசாக இருக்குதான், அதனால் அப்படி தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ எப்போ தான் கற்றுக்க போகிறீங்க? எப்படி தான் கற்றுக்க போகிறீங்க? ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ யாராவது பயான் பண்ணால் அங்கே போய் உட்காந்து கற்றுக்குவீங்களா நீங்கள்? அங்கே இருக்கிற அரச பரசலில் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு நினைவில் இருக்குமா? இருக்காது தானங்க இந்த மாதிரி வேலையை செய்கிறோம். அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம்னு வீடியோக்களை போடுறதாக காணொலியில் பதிவு செய்கிறதோடைய நோக்கம் என்ன? நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது, நீங்கள் ஹாப்பியாக இருக்கும் போது, நீங்கள் தெளிவாக இருக்கும் போது, நீங்கள் நிம்மதியாக இருக்கும் போது கேட்பீங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தானே. அதையும் நீங்கள் புறக்கணிச்சிங்கன்னா வேற எப்படி தான் இந்த மார்க்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்? இன்னும் நபிமார்களுக்காக வெயிட் பண்ணுறீங்களா? நபிமார்கள் இனி வரமாட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி, முத்திரை என்றெல்லாம் தெளிவாக நம்ம பேசியிருக்கிறோம். அப்ப யாருக்காக வெயிட் பண்ணுது இந்த சமூகம் உலகத்தில்? எதற்காக வெயிட் பண்ணுது? மரணம் தான் இருக்கு. அந்த மரணம் வந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு, நம்ம வாழ்க்கை முற்று பெற்று விட்டது. அதற்கு மேலே எந்த ஒரு இபாதத்தும் செய்ய முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். என்ன எவ்வளவு நம்ம செலவு பண்றோம் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக, நிரந்தர மறுமை வாழ்க்கையில் நிரந்தரமான சொர்க்கத்தில் இன்பங்களை அனுபவிக்க வேண்டிய வாழ்க்கையை பெறுவதற்காக இந்த டேட்டாவில் ஒரு ஒரு ரூபா பத்து ரூபா செலவானா குடிமொழிகி போயிடுமா? அதற்கு அலட்சியம் செய்வீர்கள். எப்படி தேவையில்லாததுக்கெல்லாம் எவ்வளவு செலவு பண்றீங்க, எவ்வளவு வீண் விரயம் பண்றீங்க? உங்க வாழ்க்கையில காலையிலேருந்து சாயந்தரம் வரலையும் கணக்கு போட்டு பாருங்க, நீங்க செய்த செலவுகள் எத்தனை வீண் விரயம் என்று, எத்தனை மறுமையில உங்களுக்கு பலன் தரக்கூடியது என்று கொஞ்ச நேரம் ஒதுக்கி சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் தெளிவான ஒரு தெளிவை உங்களுக்கு தருவான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கஷ்டங்களை பொறுத்தவரையிலையும் துன்பங்களை பொறுத்தவரையிலையும் யார் அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்கள் என்று முத்திரை குட்டப்பட்ட நபிமார்கள் பட்ட அளவுக்கு யாரும் நம்ம கஷ்டப்பட்டுல, அவ்வளவு அளவுக்கு நம்ம துன்பங்களை அடைந்து விடவில்லை. அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நான் ஊரை விட்டே விரட்டப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய சொல்லன துன்பங்களுக்கு ஆளாகப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய உதவி வராதா, இப்போ வராதா, இப்போ வராதான்னு ஏங்கி தவித்திருக்கிறார்கள். எவ்வளவு கொடுமைகளை அவர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல எவ்வளவு தெளிவாக குழந்தை பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லி காட்டுகிறான்.
அதெல்லாம் நமக்கு பாடம், படிப்பினை. நமக்கு ஏற்படுற கஷ்டங்களாலேயோ துன்பங்களாலேயோ கவலைகளாலேயோ அல்லாஹ்வை நிராகரித்து விடக்கூடாது, மார்க்கத்தை தூரமாக்கி விடக்கூடாது, சைத்தானின் பக்கம் சாய்ந்து விடக்கூடாது, தீய காரியங்களை செய்து விடக்கூடாது, அருவருப்பான பேச்சுகளை பேசிவிடக்கூடாது என்பதையெல்லாம் ரொம்ப நம்ம கவனமாக செயல்பட வேண்டும். ஒரு துன்பங்களை நமக்கு தருவதற்கு சோதனைன்னு வந்துருச்சுன்னா அப்போ ஆத்திரம் வரும்போது நம்ம வாயில் என்ன வருது அதை ஏற்படுத்தி குறிக்கிறதுக்கு தானே ரெண்டு வானவர்கள்லாம் நியமித்து வச்சிருக்கிறான். அப்போ அதெல்லாம் கவனத்தில் கொண்டு எவ்வளவு துன்பம் வந்தாலும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், மன கஷ்டம் வந்தாலும், ஆத்திரங்கள் வந்தாலும் வார்த்தைகளில் ஒரு வார்த்தை தவறாக வந்துடக்கூடாது. எவ்வளவு பிரச்சனைகளை ஏற்பட்டாலும் நம்மளுடைய செயல்பாடுகளில் ஒரு சின்ன செயல் கூட மார்க்கத்துக்கு முரணாக அமைந்துவிடக்கூடாது என்பதையெல்லாம் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய, மறுமை வாழ்க்கைக்கு அஞ்சக்கூடிய, அங்கே நடக்கிற கேள்வி கணக்குக்கு அஞ்சக்கூடிய, நரகத்திற்கு அஞ்சக்கூடிய மக்கள் அதில் உறுதியாக இருப்பார்கள். அப்போ அந்த நம்பிக்கைங்கிறதே ஈமானுங்கிறதே சரியாக இங்கே பதியலைன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களா இல்லையா, அத்தக்வா இறை அச்சம் ஆகுனா அது இங்கே தான் இருக்குது, அது இங்கே தான் இருக்குது, அது இங்கே தான் இருக்குன்னாங்க. அப்போ செயல்களில் நம்மளுடைய காரியங்களில் நம்ம எடுக்க வேண்டிய முடிவு இங்கேருந்து எடுக்கணும். எதற்காக என்ற ஆளை சிந்தித்து முடிவு எடுக்கணும். அனைத்தும் குறிப்பெடுக்கப்படுது, அது நமக்கு எதிராக மறுமையில் திரும்பும் என்ற ரீதியில் நம்ம வந்து ஒவ்வொரு செயல்களையும் அணுகணும். இப்போ இதுவே இருபது நிமிஷம் ஆயிடுச்சு முடிவில். இதில் நபிமார்கள் எவ்வாறு சோதிக்கப்பட்டார்கள், எவ்வளவு துன்பங்களுக்கு ஆளாகப்பட்டார்கள், எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தார்கள். அப்படிப்பட்ட நண்பரியார்களுக்கு இந்த நிலைன்னா நாமெல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், உறுதியாக நிற்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன ஈமானில் கொஞ்சம் கூட நம்ம வந்து சரிந்து விடக்கூடாது. சமரசம் தீமைகளுக்கு எந்த விதத்திலையும் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது. என்ன சில நல்ல இதுகள் வருகைக்காக பணமோ காசோ பட்டமோ பதவியோ ஏதோ நமக்கு கிடைக்குங்கிறதுனால நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை விற்று விட்டீர்கள் என்றால், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஓரங்கட்டி விட்டீர்கள் என்றால், இந்த உலகத்து வாழ்க்கையில் மூழ்கி விட்டீர்கள் என்றால், அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிற மாதிரி வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு குறிக்கப்பட்ட நேரம் வரும் அப்படிங்கிறானே, எச்சரிக்கிறானே. அந்த எச்சரிக்கையை இறுதியாக உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த காணொலியில் சப்ஸ்கிரிப்ஷன் இது பிரிஸ்கிரிப்ஷனில் நாம் வந்து இதனுடைய மெசேஜ்களை எழுத்து வடிவில் போடுறேன். அந்த வசனங்களை எல்லாம் நபிமார்கள் எவ்வாறு சோதிக்கப்பட்டார்கள், என்னென்ன நிலைக்கு ஆளாக்கப்பட்டார்கள்ங்கிறத நேரம் கிடைக்கும் போது அதை படிச்சிருங்க. இந்த காணொலி கூடி போச்சுங்கிறதுனால இத்தோடு இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். மேலதிகமாக கோபமாக ஏதாவது வார்த்தைகள் வந்தால் அது என்னுடைய சகோதர சகோதரிகள் மீது உள்ள அன்பினாலும் என்னுடைய சமுதாயம் சீர்கெட்டு போகிறது என்கின்ற கவலையாலும் அதிகமாக வார்த்தைகள் வந்திருக்கலாம். அதற்காக அல்லாஹ்வை பொறுத்து கொண்டு சரியான முறையில் மார்க்கத்தை விளங்கி பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக் அல்லாஹ் ஹைர்.